ஒரு மனிதனின் உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும் நீர் குறிப்பிட்ட அளவை மீறினால் பாதிப்பை ஏற்படுத்தும். உடலில் அதிகமாக நீர் இருந்தால் உப்புச்சத்து மற்றும் எலக்ட்ரோலைட்ஸ் எனப்படும் மின்பகு பொருள் குறைய தொடங்கும். ஆகவே மனிதனின் உடலில் தேவையான அளவில் நீர் இருப்பதையும் அதனை அளவாக அருந்துவதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார் உணவியல் நிபுணர் முனைவர் கனிமொழி அரசு.
தனிநபரின் உடலில் உப்புச்சத்து மற்றும் மின்பகு பொருள் குறையத் தொடங்கும் போது மயக்கம், தலைவலி, வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. உடல் எடைக்கு ஏற்ப நீர் அருந்தினால் உப்புச்சத்து மற்றும் மின்பகு பொருள் சமநிலையில் இருப்பதை உறுதி செய்து கொள்ள முடியும் என்று முனைவர் கனிமொழி அரசு தெரிவித்தார்.
ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து உடல் எடை வந்து அறுபது கிலோகிராம் இருந்தாருன்னா இவருக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி தேவைப்படும். இது வந்து ஒரு எட்டு கோலை தண்ணீருக்கு சமம். ஆனால் இவர் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சாறு லிட்டர் அப்படின்னா இருபது கோலைக்கு மேலே தண்ணி குடிச்சாருன்னா அவருக்கு வந்து இந்த வாட்டர் இன்டாக்சிசிட்டி பிரச்சனை வந்து வர வாய்ப்பு இருக்குது. அவங்க உடலில் வந்து என்ன நடக்கும்னா முக்கியமான மின்பகு பொருள் எலக்ட்ரோலைட் இல்லை முக்கியமானது வந்து சோடியம் உப்பு சத்து வந்து ரொம்ப குறைய ஆரம்பிக்கும்.
இதனிடையே ஒரு மணி நேரத்தில் ஒரு லிட்டர் நீரை மட்டுமே சிறுநீரகம் சுத்திகரிக்க முடியும். கூடுதலான நீர் இருந்தால் சுத்திகரிப்பிற்கான நேரம் அதிகரிக்கும் என்றும் சிறுநீரகம் மற்றும் இருதய நோயாளிகள் அதிக அளவில் நீர் அருந்துவதை தவிர்ப்பது சிறப்பு என்றும் அவர் அறிவுறுத்தினார். அதோடு ஒரு நாளுக்கு அருந்த வேண்டிய நீர் அளவையும் அதன் வழிமுறைகளையும் முனைவர் கனிமொழி விளக்குகின்றார்.
இவ்வளவு தான் தண்ணீர் ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கணுன்ட்டு ஒரு மேஜிக் ஃபார்முலா இல்லை. உங்கள் உடல் எடை, உங்கள் வயசு, செயல்படுத்துகிற விதம், எவ்வளவு உடல் பயிற்சி செய்கிறீங்க மற்றும் உங்கள் சுற்ற சூழ்நிலை பார்த்து தான் நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணீர் குடிக்கணுன்ட்டு அளவு இருக்குது. இப்போ நீங்கள் எப்போ எப்போ உணவு அருந்துறீங்களோ சாப்பிடும் போது ஒன்று இல்லை இரண்டு கிளாஸ் தண்ணீர் வந்து நீங்கள் அருந்தலாம். மற்றும் நீங்கள் வந்து அதிகமாக உடல் பயிற்சி செஞ்சீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் தண்ணீர் அருந்த வேண்டும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தாகம் அடிக்கும் போது தண்ணீர் அருந்தணும்.
பரபரப்பான வாழ்க்கை சூழலில் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் மக்கள் அக்கறை செலுத்த வேண்டும். குறிப்பாக உடலில் பல்வேறு இயக்கங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கும் நீர் அளவையும் அவ்வப்போது கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார் முனைவர் கனிமொழி.